Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. உண்மையில் அதிசயம் எது என்ற கேள்வி இதுதான். உண்மையில் அதிசயத்தை நாம் காண வேண்டும் என்றால் இயற்கையை உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். ஏன்? இயற்கையில் காண்கின்ற ஒவ்வொன்றும் அதிசயங்கள் தான். நாமும் அதிசயம்தான், செடி கொடிகளும் அதிசயம்தான். நாம் எப்படி உற்பத்தி ஆகின்றோம்? தாயிடமிருந்து ஒரு செல்லும் தந்தையிடமிருந்து ஒரு செல்லும் வந்து அவை இணைந்து இந்த உடலை உற்பத்தி செய்கின்றது. இந்த உடல் எப்படி உற்பத்தி ஆகின்றது? சற்று படித்து பாருங்கள், அதிசயம் புரியும். அந்த ஒரு செல்லில் இருந்துதான் இத்தனை விதமான உடல் உறுப்புகள் தோன்றுகின்றன. அந்த உடல் உறுப்புகளும் வெவ்வேறு செயல்களை செய்கின்றன. என்ன ஒரு அதிசயம்! அதே செல்லில் இருந்துதான் இந்த இரத்த ஓட்டங்கள் நடக்கின்றன. இந்த இரத்தங்கள் உற்பத்தி ஆகின்றது, நரம்பு உற்பத்தி ஆகின்றது, எலும்பு உற்பத்தி ஆகின்றது, தசைகள் உற்பத்தி ஆகின்றது, இந்த தோள்களும் உற்பத்தி ஆகின்றன. எத்தனை உற்பத்தி ஆகின்றது ஒரு செல்லில் இருந்து! இது அதிசயம் அல்லவா? அதே போல் நம்மை உன்னிப்பாக கவனியுங்கள். முதலிலே தாயின் வயிற்றிலே வளர்ந்த பின் வெளியில் வந்த பின் சற்று வளர்ந்த பின்னே கவனத்தில் கொள்வோம். நாம் உண்கின்ற உணவை நான் சாப்பிட்டு அதே உணவை தான் உண்ண தொடங்குவோம். அதே உணவு முதலே உடலை வளர்க்கின்றது, அதற்கு பிறகு உடல் பலவீனம் அடைகின்றது. ஏன்? அதே உணவு தானே. எப்படி இந்த அதிசயம் நடக்கின்றது? நம்மளுடைய உடலினுடைய இயக்கத்தை கவனியுங்கள். மிகப்பெரிய அதிசயம் அது. நாம் தயாரிக்கின்ற ஒரு என்ஜினை எடுத்துக்கொண்டால் அது எத்தனை காலங்கள் நடக்கும், அது செயல்படும்? அதே போல்தான். ஆனால் அந்த என்ஜினாகப்பட்டது வளர்வதில்லை. ஆனால் நாம் வளர்கின்றோம், நாம் அழிகின்றோம், முதுமை அடைகின்றோம். அவைகள் வளர்வதில்லை, அழிகின்றது.
நம்மை போல்தான் ஒரு சிறிய ஒரு எறும்பை எடுத்துக் கொள்ளுங்களே, அதை உன்னிப்பாக கவனியுங்கள். எறும்பிலேயே பல ரகங்கள் உண்டு. அதிலேயே மிக மிக சிறிய ஒரு எறும்பை எடுத்து பாருங்களே. கண்கள் இருக்கின்றன, அவைகளுக்கு உணர்வுகள் இருக்கின்றன, கால்கள் இருக்கின்றன, உண்ணக்கூடிய வாய் இருக்கின்றது, அந்த உணவை செரிக்கின்ற உணவு மண்டலம் இருக்கின்றது. இது அதிசயம் அல்லவா? நாம் நடப்பதற்காக அதிகப்படியான உணவுகளை உண்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட தூரம் நாம் கடக்க வேண்டும் என்றால் அவ்வளவு சக்தி வேண்டும் நமக்கு. அதற்காக நாம் நன்றாக உண்ண வேண்டும். அந்த சிறிய எறும்பு எவ்வளவு உண்ண முடியும்? ஆனால் அது ஒரு நாளிலே தன்னுடைய முழு நேரத்திலே அது நடந்தது நடந்தபடி இருக்கின்றது. அது மிகப்பெரிய அதிசயம் தானே. ஒரு செடியை எடுத்துக்கொள்ளுங்களேன். அந்த செடியின் மூலத்தை பாருங்கள். ஒரு ஆலமரம். ஆலமரத்தின் விதை எவ்வளவு சிறிய விதை தெரியுமா? அந்த விதையின் உள்ளே அவ்வளவு பெரிய விருட்சம், அவ்வளவு பெரிய மரம் இருக்கின்றது. அது எவ்வளவு பெரிய அதிசயம் அது. அந்த விதையை மண்ணிலே இடும்பொழுது மண்ணிலிருந்து முளைக்கின்றது. அதே விதையில் உயிர் இல்லை என்றால் அது அரிக்கப்படுகின்றது. எப்படி இது நடக்கின்றது? இது அதிசயம் தானே. ஒரு மலர் மலர்கின்றது, எவ்வளவு அழகாக இருக்கின்றது. மலர்கள் மலர்வதற்கு சூரியன் வேண்டும் என்கின்றோம். ஆனால் அதே போல் சில மலர்கள் இரவிலே சந்திரனிலே மலர்கின்றனே, அது அதிசயம் தானே. இப்படியாக உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே அதிசயம்தான். அந்த அதிசயத்தில் தான் நாமும் ஒரு அதிசயம். நம்முடைய பிறப்பு ஒரு அதிசயம், இறப்பு ஒரு அதிசயம், காண்கின்ற அனைத்துமே அதிசயம்தான். அப்படிப்பட்ட அதிசயத்தை நாம் நேசிக்க வேண்டும். நேசித்தால்தான் நமக்கு அந்த அதிசயம் புரிய தொடங்கும். அந்த அதிசயம் புரிய தொடங்கும் பொழுது நம்மை போல் மற்றவைகளை நாம் பார்ப்போம். அந்த பார்வையாகப்பட்டது நம்முள்ளே ஒரு இரக்கத்தை, அன்பை உற்பத்தி செய்யும். எனவே என்னை பொறுத்தவரை அதிசயம் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே, ஒவ்வொரு உயிரினங்களுமே அதிசயம்தான். அது எறும்பாக இருந்தாலும், யானையாக இருந்தாலும், மிக மேம்பட்ட மனிதனாக இருந்தாலும் அதிசயம்தான். ஸ்ரீஓம்.
Sriom.